குடியாத்தம் அடுத்த ராமாலை காந்தி கணவாய் மலைக்குன்றில் சிறுத்தை நடமாட்டம் நேரடி காட்சிகள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ராமாலை காந்தி கணவாய் உள்ளிட்ட கிராமங்களில் தொடர்ந்து சிறுத்தை நடமாட்டத்தினால் கிராம மக்கள் அச்சத்தினாலும் பீதியினாலும் பெரும் அச்சத்தினை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இரவு நேரங்களில் ஆட்டுக்கொட்டாய்களில் புகுந்து ஆடு மாடுகளை இழுத்துக்கொண்டு அடித்துக் கொன்று விடுகிறது. இச்சம்பவத்தினால் கிராம மக்களிடையே பீதியினை ஏற்படுத்தியுள்ளது. பகல் முழுவதும் ராமாலை அருகில் உள்ள மலையில் தங்கிவிட்டு இரவு நேரத்தில் அருகாமையில் உள்ள கிராமங்களில் புகுந்து அட்டகாசம் செய்து வருகிறது. இதற்கிடையே கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் சிறுத்தையினை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இருப்பினும் வனத்துறை இதுவரை நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என ஆதங்கத்துடன் விவசாயிகள் உள்ளனர். தினம்தோறும் கிராம மக்கள் அச்சத்துடன் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் ராமாலை கிராமத்தில் சுற்றித் திரியும் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்கின்றனர் விவசாயிகள்.